ஓகே, குட் நைட்ங்க. நெக்ஸ்ட் லைவ் எப்போங்க? Same time. நாளைக்கு காலையில 7 மணிக்கு விக்ரம் லைவ் டைம். எப்படியும் கூப்பிடு. ஆஃபீஸில் தான் சாப்பிட்டேன். சாம்பார் உருளைக்கிழங்கு கூட்டு. நலம் நலமறிய ஆசை. சாம்பார் உருளைக்கிழங்கு கூட்டா? ஐயோ! ஏன்? நீங்க சொல்ல மாட்டீங்களா? பூரி உருளைக்கிழங்கு முத்துக்குமார். உருளைக்கிழங்கு குருமா. நான் சொல்ல மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். நீங்க தான் அதை சொல்லுவீங்க. அது உங்களோட டயலாக் தான். சொல்ல மாட்டேன்றதெல்லாம்.
ஏம்மா, நாளைக்கு காலை சீக்கிரம் தான் ஏதாவது சாப்பாடு செய்யணும். 10 மணிக்கு டியூஷனு.
நாளைக்கு ஏன் 10 மணிக்கு வச்சாங்க?
ரம்மியம்மா வரணும்னாலும் மிஸ் பரவாயில்லன்ட்டாங்க.
பரவாயில்ல, வரலன்னா போறா. சாயந்தரம் வச்சுக்கிட்டு தொல்லையா இருக்கும். அப்பா தூங்கவே முடியல. சாயந்தரம் டைம்ல வச்சா.
நாளைக்கு காலையில ஏதாவது நீ முன்னாடியே சுட்டு வச்சுட்டு போயிரு. ஆ, தோசையோ இட்லியோ
என்ன செய்ய தோசை இட்லி என்னத்த செய்யறேன்னு தெரியல. ஏ
செஞ்சாதான் நான் என்னை எழுப்பி விட்டு போயிரு. நீ கடைக்கு 9 மணிக்கு. நான் பொறுமையாக ஆடி அசைஞ்சு எந்திக்கிறதுக்கு எப்படியும் 9:30 ஆயிடும். குளிச்சுட்டு நான் போயிடுவேன். தலை மட்டும் கடைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
சரி பார்க்குறேன்.
பாக்கலாம் நாளைக்கு.
சரிம்மா, 10 மணி தானே, அதுக்குள்ள அப்பா வர சொல்லிடுவேன் நான்.
நான் மிஸ் கிட்ட மிஸ் 3 மணிக்கு வைங்கன்னு சொன்னேன்.
மகேந்திரன் ஹாய். என்னாச்சு ஆளே காணும்? டெய்லி வருவேன்னு சொன்னீங்க மகேந்திரன். வணக்கம் மகேந்திரன். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? 7 PM லைவா? இல்ல இல்ல, AM. எங்க மார்னிங் 9:30 AM. AM தான் விக்ரம்.
நான் மிஸ் கிட்ட 3 மணிக்கு வைக்க சொன்னேம்மா.
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? ஆறுமுகம் வாங்க. ஆறுமுகம் வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் ஆறுமுகம்.
3 மணிக்கு வர சொல்லிட்டேம்மா.
தாத்தான்னு கூப்பிட்டாலும் சரி. அப்படியா சக்தி தாத்தா? எனக்கு தாத்தான்னு தான் கூப்பிடுறது பிடிக்கும். ஃபர்ஸ்ட்ல எல்லாம் தாத்தான்னு தானே உங்களை கூப்பிடுவேன். அதுதான் எனக்கு பிடிக்கும், சக்தி தாத்தான்னு. இப்பதானே அண்ணான்னு கூப்பிடுறேன். மகேந்திரன் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மகேந்திரன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா? இப்போ அங்க மணி 11:25 கரெக்டா? எனக்கு வேலை பிஸி ஆயிடுச்சு. பிஸி ஆயிடுச்சா? சரி பரவாயில்ல மகேந்திரன். உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா மகேந்திரன்?
ஆ,
நான் சாப்பிட்டேன். அண்ணானு கூப்பிட்டலாம். சரி சரி சரி, அண்ணாண்டே கூப்பிடுறேன் சக்தி அண்ணா. ம் சரி.
3 மணிக்கு நான் மிஸ் வைக்க சொன்னேன் டியூஷனு. அதுக்கப்புறமா தான் யோசிச்சு 3 மணிக்கு வச்சா அப்பா மார்க்கெட்ல இருந்து லேட்டா வரும், சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆகும்.
கரெக்டு. இப்பதான் ஒருத்தங்க சொன்னாங்க மகேந்திரன்.
சொல்றத கூட காதுல வாங்க மாட்டேங்குது.
இந்த விக்ரம்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் டைம் சொன்னாங்க. அந்த டைம் தான் சொன்னாங்க அங்க. அதனாலதான் சொல்றேன். அவங்களும் அங்கிருந்து தான் பேசுறேன் அப்படின்னாங்க. அங்க 11:21 22 சொன்னாங்க. என்ன சாப்பிட்டீங்க மகேந்திரன்?
குட் மார்னிங்மா. இத்தனால என்னால வர முடியல, கோச்சுக்காத, சாரி. நான் தான் உங்களுடைய Tamil miss. My name is Evangeline. எப்படி இருக்கேன்? God bless you. Have good one. இஸ்லாம் பொறுத்த இங்கிலீஷ் எவ்வளோ முக்கியம்னா, உங்களுக்கு கிளாஸ் பிராமின்ஸ் தான். எவ்வளோ மார்க்ஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே போடுறோம்.
முத்துகிருஷ்ணன் ஹாய்.
அதை விட நம்ம தமிழுக்கு போடணும்.
வாங்க முத்துகிருஷ்ணன். வணக்கம், இரவு வணக்கம்.
நீங்க முக்கியம் சொல்லுங்க எக்ஸாம், புரியுதா?
பேசாம சப்பாத்தி சுட்டு கொடுக்கலாம். எதுக்கு சப்பாத்தி சுட்டு கொடுக்கலாம் சக்தி அண்ணா?
So you have to be put the effort.
வீட்டுல அனைவரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்களா மகேந்திரன்? சரி சரி சரி.
இதுதான் மூதுரையில ஐயன் துணையோட மூதுரையில என்ன பண்ணிருக்காங்க?
தோசை சாம்பார்.
ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
சரி சரி, ஓகே.
அடுத்தது சுற்றுக்கல்வி. சுற்றுக்கல்வியில ஃபர்ஸ்ட் மூணு லைன் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆன்சரு. அடுத்த.